வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இந்திய மகளிர் தலைமையிலான புத்தொழில் நிறுவனங்கள் உலக அளவில் முத்திரையை பதித்து வருவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என்று கூறி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு தேவையான அனைத்துப் பணிகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உலக டேபிள் டென்னிஸ் சிங்கப்பூர் ஸ்மாஷ் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்திய இணை மெக்சிகோ இணையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. புதுதில்லியில் நடைபெறும் இக்கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, உள்துறை செயலாளர் திரு கோவிந்த் மோகன், நுண்ணறிவு பிரிவு மற்றும் உளவுத்துறை தலைமை அதிகாரிகள் மற்றும் பிற துறை சார்ந்த உயரதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். இந்திய மகளிர் தலைமையிலான புத்தொழில் நிறுவனங்கள் உலக அளவில் முத்திரையை பதித்து வருவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய வர்த்தக சபை கூட்டமைப்பின் பெண்கள் பிரிவு பிரதிநிதிகளுடன் புதுதில்லியில் அவர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், விண்வெளித்துறையில் மகளிர் தலைமையிலான திட்டங்கள் உலக அளவில் பாராட்டப்பட்டுள்ளது என்று கூறினார். இஸ்ரோவின் சூரிய பெண் என்று அறியப்படும் திருமதி நிகர் ஷாஜி தலைமையிலான ஆதித்யா L1 திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். மகளிர் தலைமையிலான புத்தொழில் நிறுவனங்கள் வரும் ஆண்டுகளில் இந்தியாவை உலக வரைபடத்தில் இடம்பெறச் செய்யும் என்றும், பெண் தொழில் முனைவோர் அந்த இலக்கை அடையும் ஆற்றலை கொண்டுள்ளதாகவும் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என்று கூறி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அவர் எழுதியுள்ள அந்த கடிதத்தில், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற 10 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் நேற்று கைது செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவித்திட உடனடியாக தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் கடந்த 27 நாட்களில் 5 வெவ்வேறு சம்பவங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 63 மீனவர்கள் மற்றும் 5 மீன்பிடி படகுகள் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டில் 36 வெவ்வேறு சம்பவங்களில் 530 மீனவர்கள் மற்றும் 71 மீன்பிடி படகுகள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதையும் தமது கடிதத்தில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது இலங்கை சிறையில் உள்ள 97 மீனவர்களும் கைப்பற்றப்பட்டுள்ள 216 மீன்பிடி படகுகளும் மீட்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய மீனவர்கள் இதுபோன்று கைது செய்யப்படுவதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் திரு ஜெய்சங்கரை கேட்டுக் கொண்டுள்ளார்.
ரயில்வே துறையில் 100 அம்ரித் பாரத் ரயில்கள், 50 நமோ பாரத் ரயில்கள், 200 வந்தே பாரத் ரயில்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வந்தே பாரத் ரயிலில் இருக்கை வசதி மற்றும் படுக்கை வசதி உள்ள ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் கூறினார். இந்த ரயில்கள் அடுத்த 2-3 ஆண்டுகளில் இந்தியாவின் ரயில்வே தடங்களில் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். இந்த நிதியாண்டில் ரயில்வே துறைக்காக மத்திய பட்ஜெட்டில் 2.52 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதில் 1,16,000 கோடி ரூபாய் ரயில்வே பாதுகாப்பு பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சேலத்தில் இது தொடர்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கீமோதெரபி சிகிச்சையில் உள்ள மகளிரை ஊக்கப்படுத்தும் விதத்தில் இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
என்னோட பேர் அனிஷா பானு. புற்றுநோயாளிகளுக்காக வந்து ஹேர் டொனேட்டிங் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது எதனால அப்படின்னா, அவங்க கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப வலி வேதனையை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த வலியை வந்து நம்மளால பகிர்ந்துக்க முடியாது. ஒரு சின்ன செயல் மூலியமா அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியும் நாங்கள் பிளான் பண்ணி இந்த ஹேர் டொனேட்டிங் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது மூலியமா அவங்க வந்து அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், அவங்களுடைய ஐடென்டிட்டி எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு பூஸ்டப் ஆகும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. நாடு முழுவதும் 50,000 பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் நாளை காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இடைத்தேர்தல் நடைபெறுவதையொட்டி அந்த தொகுதியில் பாதுகாப்புப் பணிகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே தில்லியிலும் சட்டப்பேரவைத் தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணிக்கு முடிவடைகிறது. 70 தொகுதிகளுக்கான இந்த தேர்தலில் 699 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். 1,56,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். நேற்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்தது. வரும் சனிக்கிழமையன்று வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தேர்தலை சுமூகமாக நடத்துவதற்கு சுமார் 2 லட்சம் பேர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதுவரை 57 கோடி ரூபாய் ரொக்கம் மற்றும் 163 கோடி ரூபாய் அளவிற்கான மது பாட்டில்கள், இலவச பரிசுப் பொருட்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் கோட்டத்தில் 15 அம்ரித் ரயில் நிலையங்கள் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்று சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பங்கஜ்குமார் கூறியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட 15 ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 271 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில் நிலையங்கள் நவீனப்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதில் நடை மேம்பாலங்கள், நகரும் படிக்கட்டுகள், மின்தூக்கிகள், மாற்றுத்திறனாளிகளின் வசதிக்கான சாய்தளங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும், இதில் 80% பணி நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 3 மாதத்தில் இந்த ரயில் நிலையங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்றும் அவர் கூறினார். இருவரிச் செய்திகள். காங்கோ நாட்டில் கிழக்கு பகுதியில் அரசு படையினரை எதிர்த்து சண்டையிட்டு வரும் தீவிரவாத அமைப்பு சண்டை நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. மெக்சிகோ நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்குள் அத்துமீறி நுழைவதை தடுப்பதற்கு அந்நாட்டு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதை அடுத்து ஒரு மாத காலத்திற்கு 25% வரி விதிப்பை நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் வேளாண் பொருட்களின் உற்பத்தி அதிகரிப்பதற்கு செயற்கை நுண்ணறிவு திறன் பயன்படுத்தப்படும் என்று அம்மாநில துணை முதல்வர் திரு அஜித் பவார் தெரிவித்துள்ளார். 15வது ஏரோ இந்தியா விமான சாகச கண்காட்சி வரும் திங்கட்கிழமை தொடங்கி 14ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு திட்டங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் தெரிவித்துள்ளார். நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் பல்வேறு பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான திரு பி.கே. சேகர்பாபு மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் தொடங்கி வைத்தார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகள் UPSC தேர்வு 7 மற்றும் கல்வி நிலையங்களில் பயிற்சி பெறுவதற்கு தாட்கோ மூலம் 2 லட்சம் ரூபாய் வரை உதவி செய்யப்படுவதாக அந்நிறுவனத்தின் தலைவர் திரு மதிவாணன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் சிங்கப்பூர் ஸ்மாஷ் போட்டியில் இந்தியாவின் கலப்பு இரட்டையர் பிரிவில் மனுஷா தியா சிட்டாலே இணை மெக்சிகோவின் மார்க்கஸ் மேட்ரிட் மற்றும் அராங்சா கோசியோ இணையை எதிர்த்து இன்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் விளையாடுகிறது. இப்போட்டி இந்திய நேரப்படி மாலை மணி 3:30க்கு தொடங்கும். மற்றொரு ஆட்டத்தில் ஐஹிகா முகர்ஜி மற்றும் சுதீர்த்தா முகர்ஜி இணை தாய்லாந்து இணையை எதிர்கொள்கிறது. தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பஞ்சாபை சேர்ந்த ஷிஃப்ட் கவுர் ஸ்மிதா மகளிர் 50 மீட்டர் ரைபிள் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். டேராடூனில் நடைபெற்று வரும் பல்வேறு போட்டிகளில் ஆடவருக்கான 10 மீட்டர் பிஸ்டல் போட்டியில் கர்நாடகாவின் ஜோனதன் ஆண்டனி தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். பதக்கப்பட்டியலில் சர்வீசஸ் அணி தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. கர்நாடகா இரண்டாவது இடத்திலும் மகாராஷ்டிரா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியில் இத்தாலியின் ஜோகோபோ பெரிட்டின் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
மும்பையில் நடைபெற்று வரும் மகளிருக்கான டென்னிஸ் போட்டியில் கனடா நாட்டின் ரெபேக்கா மெரினோ செக் குடியரசின் சாரா பெய்ஜிக்கை 6-0, 6-2 என்ற செட் கணக்கில் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இந்திய மகளிர் தலைமையிலான புத்தொழில் நிறுவனங்கள் உலக அளவில் முத்திரையை பதித்து வருவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என்று கூறி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு தேவையான அனைத்து பணிகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உலக டேபிள் டென்னிஸ் சிங்கப்பூர் ஸ்மாஷ் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்திய இணை மெக்சிகோ இணையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.